வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாமக்கல்லில் நடந்த பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 05/07/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் 4,400 மூட்டைகள் பருத்தி 1,40,00,000 ரூபாய்க்கு விற்பனையானது. RCH ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 68 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 95 ரூபாய் 5 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 92 ரூபாய் 60 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 101 ரூபாய் 5 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்ட ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 44 ரூபாய் 16 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 66 ரூபாய் 66 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து பருத்தி விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.